உலகம் முழுவதுமே அமெரிக்காவோட பதிலடி வரிகள் வர்த்தக மோதலுக்கான புதிய அத்தியாயத்தை எழுதியிருக்கிறதாவே பார்க்கப்படுது. ஆனால் மனிதர்கள் வாழாத பனித்தீவிற்கே 10% வரி விதிக்கப்பட்டிருக்குது அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. பென்குயின்கள் மட்டுமே வசிக்கக்கூடிய இந்த தீவில் எந்த தொழிலும் கிடையாது, எந்த உற்பத்தியும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அமெரிக்காவோட இந்த முடிவுக்கு காரணம் என்ன? இது அரசியல் நோக்கம் இருக்கக்கூடிய ஒரு முடிவா? இந்த வரி விதிப்போட பின்னணி என்ன? உலகத்துல இதோட தாக்கம் எப்படி இருக்கு? இப்படின்ற முழுமையான விவரங்களை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. ஒவ்வொரு நாடுகளுக்குமே பதிலடி வரியை விதிச்சிட்டு இருக்கிறாரு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். இதனால வர்த்தக போர் தொடங்கி இருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலுமே மறுபுறம் மனிதர்களே வசிக்காத வெறும் பென்குயின்கள் மட்டுமே வசிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு தீவுக்கு அவர் வரி விதிச்சிருக்கிறது பெரிய அளவுக்கு பேசு பொருளா மாறி இருக்கு. ஆஸ்திரேலியாவுடைய கட்டுப்பாட்டில் ஹர்ட் மற்றும் மெக்டொனால்ட்ஸ் தீவுகள் இருக்கு. இந்த தீவுல மனிதர்களே கிடையாது. அங்கொன்னு இங்கொன்னுமா ஆராய்ச்சியாளர்கள் சிலர் மட்டுமே தெரிஞ்சிட்டு இருப்பாங்க. சுற்றுலா பயணிகள் கூட இந்த தீவுக்கு வர்றது கிடையாது. ஆனா இந்த தீவுல உற்பத்தியாகி அமெரிக்காவில் விற்கப்படக்கூடிய பொருளுக்கு 10% வரி விதிக்கப்படும் அப்படின்னு ட்ரம்ப் அறிவிச்சிருக்கிறாரு. இதையெல்லாம் பார்த்தா அங்க இருக்கக்கூடிய பென்குயின்களும் சீல்களுமே ஆம் I joke to you அப்படின்னு கேட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு கிடையாது. ஏன்னா இந்த தீவுல எந்த தொழிற்சாலையும் இல்லை, எந்த பொருட்களும் உற்பத்தி செய்யப்படுறதும் இல்லை. அப்படி இருக்கும்போது ஏன் 10% வரி அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பலருமே கேள்வி எழுப்பிட்டு வராங்க. ஆனா அமெரிக்காவோட தரப்புல அமெரிக்காவுடைய பொருளுக்கு அந்த தீவுல இருந்து 10% வரியை அறிவிச்சிருக்கிறாங்களாம். அதனால நாங்களுமே பதிலுக்கு வரி அறிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அரிய விளக்கம் ஒன்று கொடுத்திருக்குது. இந்த தீவு கடந்த 1953வது ஆண்டுல இருந்து ஆஸ்திரேலியாவுடைய கட்டுப்பாட்டுல இருந்துட்டு இருக்கு. இங்க பனிதான் அதிகம் அப்படின்றதால மனிதர்கள் வசிக்க முடியாது. இந்த தீவுக்கு மட்டும் இல்லாம வேறு சில நாடுகளுக்குமே அமெரிக்கா வரியை விதிச்சிருக்கு. அதுல சீனாவுக்கு 32%, தைவானுக்கு 32%, ஐரோப்பியா ஒன்றியம் 20%, இந்தியாவுக்கு 26%, ஜப்பானுக்கு 24%, வியட்நாமுக்கு 46%, தாய்லாந்துக்கு 26%, பிரிட்டனுக்கு 10%. அதே போல ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய சில பிரதேசங்களுக்கு, அதாவது ஹர்ட் மற்றும் மெக்டொனால்ட்ஸ் தீவுக்கு 10%, கிறிஸ்துமஸ் மற்றும் கோகோஸ் கிளிங் தீவுக்கு 10%, நார்ஃபோக் தீவுக்கு 29%னு வரி விதிக்கப்பட்டிருக்கு. இந்த வரி விவகாரத்தை எளிமையாக புரிந்து கொள்றதுக்கு சிறிய உதாரணத்தை பார்ப்போம். அதாவது இந்தியாவில் மாம்பழம் ஃபேமஸ், அமெரிக்காவில் ஆப்பிள் ஃபேமஸ். அமெரிக்காவிலேருந்து இங்கே இறக்குமதி செய்யக்கூடிய ஆப்பிளுக்கு நம்ம 20% வரியை போட்டிருக்கோம்.
ஏன்னா இந்த வரியால் அமெரிக்கா ஒன்றும் பெரிய இழப்பு ஒன்றும் சந்திச்சிருது கிடையாது. நம்ம ஊர் மாம்பழத்துக்கு நேற்று வரைக்குமே 50% வரியை விதிச்சிருந்த அமெரிக்கா தற்போது 20% வரியை வந்து போட்டிருக்கு. இது நமக்கு பெரிய அடியாவே பார்க்கப்படுது. ஏன்னா நம்ம வளர்ந்து வரக்கூடிய ஒரு நாடு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊர் பணத்தை விட அமெரிக்கா டாலருக்கு தான் கிராக்கியம் வந்து அதிகமாக இருக்குது. அமெரிக்காவில் தான் பணக்காரர்களும் அதிகமாக இருக்காங்க. அமெரிக்கா தான் பொருளாதாரத்தில் முதலிடத்துலையும் இருக்குது. இப்படி எல்லாவற்றிலையுமே முன்னணியில் இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கு சரிக்கு சமமாக நம்மக்கிட்ட வரியை வசூலிக்கிறது எந்த வகையில் நியாயம்? இதனால் வர்த்தக போர் தான் உருவாகும் அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கதாக இருக்குது. சரி, அதெல்லாம் விடுங்க. பென்குயின் தீவுக்கான வரியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கும் ஆம் I joke to you அப்படின்னு தான் சொல்ல தோணுதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. நன்றி.